சிவலிங்கம் அறக்கட்டளை மூன்றாம் ஆண்டு விழா மற்றும் முன்னாள் பாரத பிரதமர் வாஜ்பாய் பிறந்தநாள் விழா மற்றும் புத்தாண்டை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா சென்னை கேகே நகரில் மனோன்மணி சிவலிங்கம் அறக்கட்டளை மூன்றாம் ஆண்டு விழா முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் பிறந்தநாள் விழா மற்றும் புத்தாண்டை முன்னிட்டு பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கும் விழா நிகழ்ச்சி மனோன்மணி சிவலிங்கம் அறக்கட்டளை தலைவரும் பாஜக தென் சென்னை மாவட்ட செயலாளருமான எஸ் பாக்யராஜ் அவர்கள் ஏற்பாட்டில் நடைபெற்றது இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவி மற்றும் அன்னதானம் வழங்கினார் பின்னர் செய்தியாளர் சந்திப்பில் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் கூறியதாவது மரியாதைக்குரிய பாக்யராஜ் அவர்கள் தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் மனோன்மணி சிவலிங்கம் அறக்கட்டளை மூலம் பல்வேறு நலத்திட்ட உதவிகளும் ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டு வருவது பெரும் மகிழ்ச்சி அளிப்பதாகவும் கூறினார் மேலும் தேசிய ஒற்றுமைக்கு அசுத்தலை ஏற்படுத்தும் விதமாக தமிழகத்தில் வட மாநிலத்தவர்கள் மீது கொடூர தாக்குதல் திமுக ஆட்சியில் நடத்தப்பட்டு வருகிறது இதுபோன்ற சூழ்நிலையை தவிர்த்திட நாம் அனைவரும் ஒன்றாக இணைந்து பணியாற்ற வேண்டும் பாஜக தமிழகத்தில் வளர்ந்துள்ளது இந்திய கூட்டணி மிகப்பெரிய குழப்பத்தில் உள்ளது இந்த கூட்டணி சட்டமன்ற தேர்தல் வரை தொடருமா என்பது மிகப்பெரிய குழப்பம் தமிழகத்தில் திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகள் அடிமைகளாக உள்ளது தமிழ்நாட்டில் நாள்தோறும் நடக்கின்ற பிரச்சினைகள் பற்றி அவர்கள் கவலைப்படுவதில்லை உண்மையான விடியல் வர வேண்டும் என்றால் இரட்டை இலையுடன் தாமரை மலர வேண்டும் அப்போதுதான் தமிழ்நாட்டிற்கு முழுமையான விடியல் வரும் என தெரிவித்தார் இந்த நிகழ்ச்சியில் பெருந்தலைவர் மக்கள் கட்சி தலைவர் என் ஆர் தனபாலன் பாஜக மாநில செயலாளர் கராத்தே தியாகராஜன் தென் மாவட்ட தலைவர் இ சஞ்சீவி மத்திய அரசு நலத்திட்ட உதவி பிரிவின் மாநில தலைவர் மயிலை சி ராஜா மற்றும் பாஜக மாவட்ட நிர்வாகிகள் தொண்டர்கள் திரளாக கலந்து கொண்டனர் முதலில் அனைவருக்கும் உளம் கனிந்த மகிழ்ச்சியான ஆரோக்கியமான வாழ்க்கையிலும் மகிழ்ச்சி ஆறாக பெருக வேண்டும் என்று இருபத்தி ஆறை நான் வேண்டுகிறேன் ஆனால் அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் ஒரு போராட்டங்கள் இல்லாத ஒரு மாநிலமாக இது திகழ வேண்டும் என்று நான் வாழ்த்துகிறேன் இன்றைய காலகட்டத்தில் மரியாதைக்குரிய அண்ணன் ஸ்டாலின் அவர்களுக்கும் மற்றும் எதிர்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடி அவர்களுக்கும் மற்றும் எல்லோருக்கும் எங்கள் கட்சி தலைவர் அண்ணன் நயனார் நாகேந்திரன் அவர்களுக்கு எல்லா கட்சி தலைவர்களுக்கும் நாங்கள் எங்களது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் ஏன் இப்படி சொல்கிறேன் என்றால் தமிழகத்தில் ஒரு பாராபட்சமான ஒரு நிலை இருக்கிறது இந்துக்கள் என்றால் வாழ்த்துச் சொல்லாத ஒரு முதலமைச்சரை நாம் பெற்றிருக்கிறோம் அது மட்டும் இன்றைக்கு எல்லோரும் சமமாக வாழ வேண்டும் வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம் ஆனால் தமிழ்நாட்டில் வட இந்தியர்களைப் பற்றி எப்பொழுதுமே ஒரு விஷ கருத்துக்களை பதிவு செய்து பதிவு செய்து பதிவு செய்து இளைஞர்களுக்கு வட இந்திய இளைஞர்களை பார்த்தால் ஒரு கோபம் ஏற்படும் அளவிற்கு ஒரு வேற்றுமையை திராவிட முன்னேற்றக் கழகத்தை சார்ந்தவர்கள் அவரோடு இணைந்து பணியாற்றுபவர்களும் விதைத்து இருக்கிறார்கள் வடக்க கோமுத்ரா சாப்பிட்றவன் அவன் வந்து பீகார்க்காரன் அவனுக்கு ஒண்ணுமே தெரியாது ஆக தேசிய ஒற்று ஒற்றுமைக்கு ஒரு அச்சுறுத்தலாக திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களும் திராவிட முன்னேற்ற அரசும் இருக்கிறது அதே மாதிரி இன்று இணைந்து பணியாற்ற வேண்டும் என்று நினைக்கின்ற காலத்துல ஒரு வாழ்த்து சொன்னா கூட அதுல பாஜகவின் எதிர்கருத்தை மரியாதைக்குரிய முதலமைச்சராக இருக்கட்டும் உதயநிதியா இருக்கட்டும் தொடர்ந்து பாஜகவை விமர்சித்துக் கொண்டு விமர்சிக்க வேண்டாம்னு சொல்லல ஆனா எப்ப பார்த்தாலும் தூக்கத்துல இருந்த பாஜக பாஜக ஜனதா கட்சி தமிழகத்தில் வளர்ந்து இருக்கிறது என்பதை காட்டு மாதிரி இந்தி கூட்டணி மிகப்பெரிய குழப்பத்தில் இருக்கிறது அவர்கள் இன்று இந்த தேர்தலை சந்திக்கும் பொழுது மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பார்கள் இந்தி கூட்டணியில் உள்ளவர்கள்லாம் இந்தி தான் இருப்பார்களா என்று மிகப்பெரிய சந்தேகம் இருக்கிறது எப்ப பார்த்தாலும் தேசிய ஜனநாயக கூட்டணியை எட்டி எட்டி பார்த்துட்டு இருந்தாங்க இன்னைக்கு அவங்க முட்டி மோதிட்டு இருக்காங்க நல்லா தெரியுது தாக்கூரா இருக்கட்டும் செல்வப் பெருந்தையா இருக்கட்டும் அண்ணன் திருமாவளவனா இருக்கட்டும் எல்லோருமே எதிர்கருத்துக்களை சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள் அதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்தி கூட்டணிக்கு மிகப்பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தும் அது மட்டும் இல்ல பொங்கல் வருகிறது பொங்கலுக்கு மக்களுக்கு பரிசு பொருட்கள் கொடுக்க வேண்டும் என்று நாமெல்லாம் கோரிக்கை வைத்து கொண்டிருக்கிறோம் ஆனால் திராவிட பொங்கல் திராவிட பொங்கல் திராவிட பொங்கல் என்று சொல்கிறார்கள் ஆக திராவிடம் என்று சொல்ல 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 தமிழ் மறைக்கப்படுகிறது தமிழ் உதாசீனப்படுத்தப்படுகிறது இதை முதலமைச்சர் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார் இதையும் நான் வன்மையாக கண்டிக்கிறேன் ஒரு தேசிய பொங்கலாக இது இருக்க வேண்டும் எல்லாவற்றுக்கும் மேலாக இன்னைக்கு காலையில மரியாதைக்குரிய முன்னாள் அமைச்சர் சிதம்பரம் அவர்களின் பேட்டியை நான் பார்த்தேன் இதுல என்னன்னா மற்றதெல்லாம் அவருக்கு காதல விழுதான் வட இந்திய இளைஞர்கள் இங்கே தாக்கப்படுகிறார்கள்னு சொன்னானே உங்க தமிழே புரியலன்றாரு. எப்படி? தமிழ்நாட்டில் பிறந்தவர் தமிழே புரியல. அப்புறம் தமிழ்நாட்டில் பிறக்காத மோடிவர்கள் தமிழ் புரிந்து கொள்கிறார் தமிழை அவர் கையாளுகிறார் திருக்குறளை சொல்றத நான் அவரே தமிழுக்கு எதிரின்னு சொல்றாங்க. ஆகி உங்களுக்குத் தெரியாத வேண்டாத கேள்வின்னா தமிழே புரியலனா என்ன அர்த்தம்? அது மட்டும் இல்லை. தமிழகத்தில் உள்ள கடனை பற்றி ஒரு இடத்துல கடன் இருந்தது என்றால் அது சாதாரண கேல்குலேஷன் அது கடன் அதிகமா இருந்தா அதுக்கு வட்டி கட்ட வேண்டியிருக்கும் அந்த வட்டி அந்த மக்கள் தலைமையில தான் விழும் ஆனா என்னமோ கடன் வாங்குறது கூட ஒரு பிரச்சனை இல்லை கடை எப்படி ஒரு ஐந்து ஆண்டுகளுக்குள் இரண்டு மடங்கு ஆகியிருக்கிறது தமிழகத்தில் உள்ள கடன் ஆக இவங்கெல்லாம் இப்ப பேசும்போது எதிர்க்கட்சி ஆளும் போது இதே அண்ணன் ஸ்டாலின் கடன்ல மக்கள் எல்லாம் மூழ்கி கொண்டிருக்கிறார்கள் என்று ரெண்டு மடங்கு கடன் வாங்கிட்டு கடன் வாங்கறதுலாம் ஒண்ணு பெரிய பிரச்சனையே இல்லை அது எந்த எந்தாக்கத்தை ஏற்படுத்தாது என்று முன்னாள் நிதி அமைச்சர் வரைக்கும் சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்று எவ்வளவு அடிமைத்தனமாக இந்த ஆட்சியெல்லாம் செயலாற்றுகிறார்கள் என்று தெரிகிறது இன்னொரு அடிமை அடிமைன்னு அடிமை திமுக இந்தி கூட்டணியில் உள்ள கட்சிகள் தான் அடிமையாக இருக்கிறார்கள் வேங்கை வயலில் உள்ள பிரச்சனையை கேட்கறதுக்கு அந்த திருமாவளவனுக்கு முக்கியம் இல்ல அடிமையாக இருந்து கொண்டிருக்கிறார்கள் துப்புரவு தொழிலாளர்கள் அங்கே போட்டி போட்டி மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள் ஓய்வூதியம் கேட்டு தொழிலாளர்கள் போய் போராடி கொண்டிருக்கிறார்கள் செவிலியர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள் ஆக நாங்க உழவாள உழைப்பாளிகளுக்கு என்று சொல்லுகின்ற கம்யூனிஸ்டுகள் இன்று அறிவாள அடிமைகளாக போய் கொண்டிருக்கிறார்கள் ஆக இன்னைக்கு யாரு இவர்கள் எல்லாம் இன்னைக்கு திருமாவளவன் கேட்க மாட்டேன்றாரு கம்யூனிஸ்ட் கேட்க மாட்டேன்றாங்க காங்கிரஸ் அப்படியே விழுந்து கிடக்கிறாங்க இவங்க எல்லாம் அடிமையா இருந்துட்டு ஏதோ பாஜக அதிமுக கூட்டணி அடிமை கூட்டணி அடிமை கிடையாது அதாவது உதயநிதி பழைய அடிமைகளாம் புதிய அடிமைகளாம் யாருமே அடிமைகளை அடித்து நொறுக்க போகிறவர்கள் உங்களை அடிமைகள் கிடையாது மக்கள் எல்லாம் எதிரா இருக்கிறாங்க நாடு அந்த வட இந்திய மாணவர் அந்த இளைஞர் திருத்தணியில் மட்டும் இல்ல கோவையில ஒரு ஒரு ஹோட்டல்ல பணிபுரிகிற ஒரு வட இந்திய இளைஞர் கொல்லப்பட்டிருக்கிறார் ஆக தமிழ்நாட்டில் ஒரு வேற்றுமையை விதைத்துக் கொண்டிருக்கிறார்கள் உதாரணத்திற்கு திருப்பரங்குன்றம் மரியாதைக்குரிய தர்மேந்திர பிரதான் அவர்கள் வந்து திருப்பரங்குன்றத்தில் விளக்கு ஏற்றணும்னு சொன்னா உடனே கனிமொழி அவர்கள் முதல்ல இதை பேசுங்க அதை அவங்க எல்லாவற்றையும் பேசுவார்கள் மரியாதைக்குரிய தர்மேந்திர பிரதான் அவர்கள் நியாயமான கோரிக்கை வைத்தால் உதாரணத்துக்கு நான் புதுச்சேரியில் எல்லோருக்கும் சமமான கல்வி கிடைக்க வேண்டும் என்று எல்லா அரசாங்க பள்ளிகளையும் சிபிஎஸ்சி பள்ளிகளை மாற்றிருக்கோம் சிபிஎஸ்சி பள்ளிகளை மாத்தின உடனே தமிழே போயிடும் அப்படின்னாங்க தமிழ்ல சிபிஎஸ்சி புத்தகங்கள் கொண்டு வந்தோம் அதனால நீங்க எவ்வளவுதான் சொல்லி கொண்டிருந்தாலும் பாஜக அதிமுக மற்றும் அதோடு போகின்ற கட்சிகள் எல்லாரும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு வெற்றி பெறுகின்ற கூட்டணியாக அமையும் என்பதில் எங்களுக்கு எந்த சந்தேகமும் இல்லை